வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
நீங்க டீ காபி?
ஹோட்டல் எங்கேயும் கேட்குதே பாருங்க, நான் மட்டும்தான் இருக்கேன், சூரி இல்லை.
நீங்க டீ காபி?
இல்லை சூரி இல்லை இல்லை இல்லை, வலிக்கிறான் பாருங்க, வலிக்கிறான் பாருங்க. ஆ வணக்கம் சொன்னியா?
வணக்கம்.
ம்
நீங்க நாளைக்கு அப்பா அப்பா அம்மா நாளைக்கு
ஆ ஆ
டீ காபி வாங்க.
ஆ டீ காஃபி சாப்பிட்லாம் வாங்க.
தூண்டு தூணுங்க.
Right, okay okay. அம்மாடி முருகா, இன்னைக்கு காலையில் தான் ஃபஸ்ட் வீடியோ, என்னால் போட முடியல. காலைல சுத்தம் ஃபோன் சார்ஜ் போட மாட்டேன்.
காபி கொதிக்க வாங்க.
ஆமாம், இப்போ குளிப்பாட்டி கிளிப்பாட்டி ஃப்ரெஷ்ஷாக பாபா ஆகிட்டாரு, பட்டெல்லாம் வச்சுன்னு. ஆசீர்வாதம் நல்லாயிருக்கும். நல்லா இருங்க,
நாளைக்கு
நல்லா இருங்க. அதாவது நேற்று நைட்டு ஒரு கொஷின் கேட்டிருந்தேன் உங்களை, உங்களை சூர்யாவை பிடிக்குமா பாபுவை பிடிக்குமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாரும் சூர்யா தான் பிடிக்கும் சொல்லியிருந்தாங்க. சூர்யா என்ன பிடிக்காதான், உன்னை தான் பிடிக்குமா எல்லாருக்கும். ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தாங்க, நான் சூர்யா நான் பிடிக்கும், ஆனால் அதோட பாபு நான் உங்களையும் பிடிக்கும் சொல்லியிருந்தாங்க.
தெகு தெகு.
அனைவருக்கும் நன்றி. இருந்தாலும் நீ என்ன பிடிக்கிறத சொல்லோட சூர்யா பிடிக்கும்னு சொன்னால் எனக்கு தான் அது அதிக சந்தோஷம் இல்லை சூரி?
ஆ
ஏன்னா அவன் தான் ஹாப்பியாக இருக்கான், சந்தோஷமாக இருக்கான். வீடியோ போட்டால் சந்தோஷமாக இருக்கிற ஒரே ஆள் சூர்யா. எடுத்தோன்னே பாருங்க, நான் வணக்கம் சொன்னால் எனக்கு முன்னாடி அவன் வணக்கம் சொல்கிறான். ஆ சரி ஓகே. இப்போ இவனுக்கு டிஃபன் நான் குளிப்பாட்டியாச்சு சூர்யா. டேட்டு நீங்கள் மறந்துட்டேன் சொல்கிறதுக்கு. முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
எட்டு பத்துண்டு ஒன்று உண்டாയി ஏழரை எட்டு பத்
ஆ பத் பொத் சத்.
எட்டு பத்து நாலு.
ஆ சரி ஓகே. ம் என்ன?
எட்டு பத்துண்டு ஒன்று உண்டாയി ஏழரை எட்டு பத்து நாலு திகில்.
ம் சரி ஓகே. அப்புறம் இன்னி ஒருத்தர் வந்து பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, அண்ணா சுரேஷ் அண்ணா இன்றைக்கி எனக்கு பர்த்டே விஷ் பண்ணுங்க, நீங்கள் பண்ணாதான் பழைய சுரேஷ் இல்லாட்டி புது சுரேஷ் சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பேரை சொல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா எம்டி ஃபுட்டின்னு போட்டிருக்கு. பிரதர் உங்கள் பேரை சொல்லியோ பிரதர், உங்கள் பேரை சொன்னால் தான் நான் வந்து விஷ் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் many more happy returns ஆதிரி, ஹாப்பி டே சொல்லிவிடு.
அப்படி
அவர் பேரை சொல்ல ஃபுட்டி மட்டும் இருக்கு. என்னது?
அப்படி
Happy day, right okay. மேலே போயிட்டு சூரியக்கு டிஃபன் எடுத்துகிட்டு வரணும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகே.
When
ஆ இப்போ தான் பாபா மாதிரி இருக்கார் பாருங்கள். ஜெய் பாபா.
ஜெய் பாபா, ஜெய் பாபா.
பாய். கடைக்கு போனோம். நேற்று வந்து நம்ம வீட்டில் ஒரு சின்ன விசேஷம் இருக்கிறதா, விசேஷம் நடந்துச்சு இல்லையா, அதனால் என் மேலே செய்யலை.
ஆ
ஸோ என்ன தான் கடையில் போய் மீன் அதெல்லாம் வாங்கிட்டு வரணும். சரி ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு.
Wait wait.
Wait wait wait. Okay Sai சாயே, ஒரு சின்ன பையங்க இருக்காண்ட, நான் வண்டி இருக்கிறத பார்த்தா ஓடி வந்துடும். கடலை. சரி கடைக்கு போயிட்டு சொரா இருக்கான்னு பார்க்கணும். இல்லாட்டி மீன் குழம்புக்கு ஏற்ற மாதிரி எதனா மீன். நம்ம ஒரு மதியானம் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மீன் குழம்பு தான் பண்ண போகிறாங்க. சரி, போயிட்டு வரலாம். ஓகே, வேளச்சேரி நூறு அடி ரோடு வந்துட்டேன். அங்கே ரெண்டு சின்ன கடை இருக்கும். எப்போ அந்த கடை இல்லை. இங்கே பக்கத்தில் நண்பன் மீன் கடை, ஆஸ் யூஷுவல் நான் வாங்குற கடை தான். இருக்கான்னு பார்க்கலாம். சொரா இருந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் இன்னைக்கு மண்டே இல்லையா, ஸோ கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்தால் சந்தோஷம். நமஸ்தே பையா, போய் பார்க்கலாம். பையா நல்லா இருக்கீங்களா? சொரா இருக்கு பையா, இருக்கான்னு பாருங்க. இல்லாட்டி மருந்து மீன் பேர் மறந்துட்டேனே, அது என்னங்க? ஐயோ பேர் மறந்துட்டேன். காரை கா காரப்பொடி காரப்பொடி இருக்கான்னு பாருங்க. ஆ குட். இது நான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சோறா. வைங்க, இதில் வைங்க,
கலர் அது கலர்
இப்படி திருப்பி வைங்க, இப்படி திருப்பி திருப்பி ஆ அப்படி வைங்க. எவ்வளோ பையா இது?
அது ஃபோர் ஃபிஃப்டி கிலோ.
நானூற்றி ஐம்பது ரூபாவா? சரி கொடுங்க. இதுக்கு சொரா மீன் கிடச்சிச்சு இரநூத்தி நாற்பது ரூபா. அதை க்ளீன்லாம் பண்ணுறதுக்கு ஒரு பத்து ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா. ஒரே ஒரு மீன் ஒரு அரை கிலோ இருந்துச்சு. ரைட், ஓகே. தேடி வந்து கிடச்சிச்சா. புட்டுக்கு பையா, புட்டு புட்டு புட்டு. போகிற வழியில் இன்னொரு கடை இருக்குது. அங்கே போயிட்டு தேங்காய் பாறை இருந்தால் தேங்காய் பாறை, இந்த நெய் என்னதுங்க பேர் அந்த காரப்பொடி அதை கேட்டிருக்காங்க, பார்க்கலாம். தேங்காய் சின்னது இருக்கா? எவ்வளோ அது கிலோ?
அது ஃபோர் ஹண்ட்ரட் கிலோ.
எடுத்துன்னு வாங்க. ஸோ தேங்காய் பாறை இருக்கான். தேங்காய் பாறை இல்லாட்டி ஆ டேஸ்ட்டாக இருக்கும், எடுத்துன்னு வாங்க பார்க்கலாம்.
டேஸ்ட்டு தேங்காய் மஞ்சள் தேங்காய்.
குழம்புக்கு நல்லா இருக்கும்ல.
ஆ குழம்பு ஃப்ரை நானூறு ரூபாய்.
எவ்வளோ சொன்னீங்க கிலோ? நானூறு. ஒரு அரை கிலோ போடுங்களேன், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். ஸோ அது ஒரு இரநூறுவா, இது இரநூறுவா.
அரை கிலோ கொடுத்து அதுலேயே இரநூத்தி ஐம்பது ரூபா.
சரி, ஓகே கொடுத்துருங்க. ஸோ ஐநூறுரூவா ஆச்சு. இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. சொரா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா, மொத்தம் ஐநூறுரூவா. அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு இல்லை இல்லை சொரா வந்து இரநூத்தி நாற்பது ரூபா. அது க்ளீன் பண்ண பத்து ரூபா, இது க்ளீன் பண்ண பத்து ரூபான்னு வச்சுக்கோங்களேன். மீன் நல்லா இருக்கான்னு பாருங்கள். இது என்ன சொரா வித்தியாசமாக இருக்குது.
புட்டுக்கு தான். நார்மலாக ஒரு சண்டே இல்லாட்டி ஒரு என்வி கடைக்கு போனால் குறைஞ்சது ஒரு ஐநூறுரூவா ஆகிடுது இல்லைங்களா? ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு. எங்கள் வீட்டில் வந்து நான் மீன் சாப்பிட மாட்டேன். மருமக, என் பையன், என் ஒய்ஃப் சாப்பிடுவாங்க. என் தம்பிக்கு நான் தரமாட்டேன். ஸோ மத்தியானம் அவங்களுக்கு மீன் மீன் நல்லா பண்ணிப்பாங்க, மீன் சொரா புட்டு மீன் குழம்பு. நான் போயிட்டு ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பிரியாணி சாப்பிடணும் பிரியாணி சாப்பிடணும் ஆசையாக இருக்குது. தள்ளி தள்ளி வருது. பார்க்கலாம் மத்தியானம். இந்த மீன் வறுக்கவும் செய்யலாம், குழம்புலையும் போட்டுக்கலாம். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வருது. பையன் மொத்தம் எவ்வளோ ஆச்சு பையன்?
மொத்தமாக ஐநூற்றி பத்து ரூபா.
ஐநூற்றி பத்து. Right, okay. So ready ஆகிடுச்சு. இப்போ வந்து ஐநூற்றி பத்து பையன், ஐநூற்றி பத்து. ஓகேவா? வரேன் பையன். அவர் நான் ஃபோன் பேசின்னு இருக்காரு. ஓகே போகலாம் வாங்க. ஒரு வழியா ஒரே கடையில் ஈஸியாக மீன் கிடச்சிருச்சு. மாய் தேங்காய் பாறை சொரா மீன். ஓகேவா? துசர கொன்னி அப்பனி, இந்த காரைப்பொடி காரைக்குடி அப்பனி. இந்த வரேன், மேலே வரேன். மாய் வலிச்சிக்கோ. இங்கே பூனை இருக்குது. மொத்தம் ஐநூறுரூவா காலி ஆகிடும் பூனை வந்துச்சுன்னா. இது என்ன பண்ணுது, இந்த கார் மேலே நின்று இது கால் இப்படி வலிக்குது, வலிச்சு இங்கே வச்சுட்டு இது மேலே வச்சு அழகாக இருக்கிறது மீன் எடுத்துரும். அதுதான் வலிச்சிக்கன்றேன். சில சமயம் மறந்துடும். வலிச்சிக்கோ, ஐநூறுரூவா போயிடும். ஆ அதான் டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் அதான்.
ஆனால் ஒன்று மேலே வந்து உக்காந்துக்கும். சரி ஓகே. காலையில் ஒரு டீ காஃபி கூட சாப்பிடல, கரெக்டாக இருக்குது. ஆய் நீங்கள் போட்டியா? சரி சரி. என்ன கம்பூரா பாபு இரு. சரி சரி வரேன் இரு. உன்னை எத்தனை வரட்டேன்? டிஃபன் எத்தனை வரட்டேன்? டிஃபன் எத்தனை டிஃபன் எத்தனை வரவா? டிஃபன் எத்தனை வரவா? சரி. எம்மாடி முருகா, என்ன டிஃபன் பண்ணிருக்காங்க தெரில வீட்டில். கீழே நான் இறங்கிட்டேன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கீழே தான் இருப்பேன் நான். கடைக்கு போகிறது வர்றது சூடு கிடு கடையில் பண்ணுறது. அம்மா காய்மாய் என்ன பண்ணியிருக்க? என்ன பண்ணியிருக்க?
பால் பொங்கல்.
பால் பொங்கலா? சூரிய பொங்கல் சாப்பிட மாட்டான். மாவு இருக்கா?
மாவு இருக்கு.
சரி அவனுக்கு தோசை சுட்டு கொடுத்துடலாம். தோசையும் கொஞ்சம் சட்னி கொடுத்துடலாம். சூரியக்கு வந்து பொங்கல் சாப்பிட தெரியாது, சாப்பிட மாட்டான், முழுங்க மாட்டான். பால் பொங்கல் பண்ணிக்கிறாங்களாம், பார்க்கலாம் வாங்க. இதுதான் பால் பொங்கல். இது வந்து பால் பொங்கல்லாம் கடுகு உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டு செய்வாங்க. கேட்கலாமா? சரி ஓகே. இதுக்கு என்ன தொட்டுக்கிறது? கார சட்னி என்னது?
துவையல்.
ஆ என்ன துவையல்?
துவையல். துவையல்னா உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி, தேங்காய்.
உளுத்தம். சரி சரி போடு. இது பால் பொங்கல் எப்படி செஞ்ச? நீ செஞ்சியா?
ஆமாம்.
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு. போதும் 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 போதும்.
பச்சரிசி வந்து நல்லா வேக வச்சிடணும்.
ஆ
கரெக்டாக தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் செய்யலை, ஐ மீன் கொதிச்சது மட்டும் தான் குக்கரில்.
ஆ
குக்கரில் எல்லாம் மூடியெல்லாம் போடாமல் அப்படியே ஈஸியாக கொதிச்சிடுன்றதுக்காக அதில் வச்சுருக்கேன்.
ம் ஆ
நல்லா பச்சரிசி நல்லா கொதித்து தண்ணியோடு நல்லா அடங்கினதுக்கப்புறம் நல்லா கலரி நல்லா இதாக்கிடணும், நல்லா குழையா செஞ்சிடணும்.
ம் ஆ ம் அவ்வளோதான். தாளிச்சு.
அதுக்கப்புறமா பால் ஊற்றணும்.
ம் ம்
நல்லா பால் ஊற்றிட்டு தள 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 சால்ட்டு போட்டுடணும் முன்னாடியே.
ஆ
நல்லா தள தளன்னு ஆனதுக்கப்புறமா கொஞ்சோண்டு நெய், அப்புறம் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளிக்கணும்.
ம் ம்
அவ்வளோதான்.
உளுத்தம்பருப்பு போட்டிருக்கியா?
உளுத்தம் பருப்பு போடலை, தாளிக்கிறதுக்கு தான் உளுத்தம் பருப்பு.
ஆ நல்லா இருக்கு, வாசனையாக இருக்குது. குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் தாராளமாக. ஸ்பூன் மட்டும் ஒன்று கொடு. எங்க எங்கள் அப்பா வரல இன்னும், அங்கே கத்தின்னு இருக்காரு. ஓகே வாங்க, பால் பொங்கல் சாப்பிட்லாம். பால் பொங்கல் வந்து துவையல் நல்லாயிருக்கும். துவையல் கொஞ்சம் காரமாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வாங்கிட்டு வந்துட்டேன் எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரே கடையில் வாங்கினேன். அந்த நண்பன் மீன் கடை இருக்குல்ல, சுறா வாங்கியே வாங்கிட்டேன். அது என்னது, தேங்காய் பாறை, அதையும் வாங்கியாச்சு.
இது கொஞ்சம் சால்ட்டு கம்மியாக இருக்கும், பார்த்துக்கோ.
பரவாயில்ல, வாங்க சாப்பிட்லாம். தம்பிக்கு இது முடிச்சுட்டு அவனுக்கு தோசை விட்டு தரணும். அவர் மதியானம் என்ன சமையல் பண்ணாங்கன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.